ஐந்து கிலோமீட்டர் நடந்தே சென்று ஓடையை பார்வையிட்டார். தண்ணீர் பகுதியில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி பார்வையிட்டார். ஐந்து மணி நேரம் நடந்தது என்ன? தூத்துக்குடி மாநகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பாதிப்புகள் இனி வரும் காலங்களில் தூத்துக்குடி மாநகர் பகுதிக்கு வரவே கூடாது என்று தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு ஆலோசனையின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். கடந்த மூன்று தினங்களாக மாநகர் பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மழை காலத்தில் மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் தற்போது மழைநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தமிழக முதலமைச்சரின் பாராட்டு பெற்ற மாநகராட்சி மேயராக ஜெகன் உருவாகியுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை ஆறு மணிக்கு நகரை வலம் வர முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் மில்லர்புரம், பால்பாண்டி நகர், நிகிலேஷ் நகர் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதை பார்வையிட்டார். அதன் பின்பு மழைநீர் தேங்கிய பகுதிக்குள் சென்று பார்வையிட வேண்டும் என்று நினைத்த மேயர் ஜெகன் இருசக்கர வாகனத்தை வாங்கி தானே இருசக்கர வாகனத்தை ஓட்டி மாநகராட்சி மேயர் ஜெகன் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிக்குள் சென்று மக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். உடனடியாக அதிகாரிகளை அழைத்து மழைநீரை அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். அதன் பின்பு நிகிலேஷ் நகர் பகுதிக்கு வந்த மேயர் ஜெகன் உடனடியாக ரயில்வே தண்டவாளத்தையொட்டி செல்லும் ஓடையை பார்வையிட முடிவு செய்தார். உடனடியாக நிகிலேஷ் நகருக்கு முன்பு ரயில்வே தண்டவாளத்தில் ஏறினால் அந்த வழியாக நடந்தே வந்து ஓடையை முழுவதும் பார்வையிட்டார். பல இடங்களில் கழிவுகள் தேங்கி இருந்தது. பல இடங்களில் கட்டிட கழிவுகள் கொட்டப்பட்டிருந்தது. உடனடியாக அந்த வீட்டின் உரிமையாளர்களை அழைத்து அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று மேயர் ஜெகன் கூறினார். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து ரயில்வே தண்டவாளத்தையொட்டி செல்லும் ஓடையை பார்வையிட்டு நான்காம் ரயில்வே கேட் பகுதிக்கு வருகை தந்தார். அங்கு ரயில்வே தண்டவாளத்தின் கீழே செல்லும் மழைநீர் செல்லும் பாதையை பார்வையிட்டார். அதன் பின்பு ராஜகோபால் நகர், ராஜீவ் நகர், அசோக் நகர் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதா என்று பார்வையிட்டு அந்த பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். சில இடங்களில் குறைந்த அளவு மழைநீர் தேங்கியிருந்தது. அதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். காலை ஆறு மணிக்கு மாநகர் பகுதிக்குள் மழைநீர் தேங்கி உள்ளதா என்று பார்வையிட வந்த மேயர் ஜெகன் இருசக்கர வாகனத்தை தானே ஓட்டி வந்து மழைநீர் தேங்கியுள்ள ஆறு தெருக்களில் சென்று பார்வையிட்டு அங்கு இருந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டபோது மக்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அதன் பின்பு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்து ஓடை பகுதியை பார்வையிட்டது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஐந்து மணி நேரம் தூத்துக்குடி மாநகரில் இருசக்கர வாகனத்திலும் நடந்தும் மக்களை சந்தித்து மக்களின் குறைகளை கேட்டு மழைநீர் தேங்காமல் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டது மாநகர் மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது பற்றி மேயர் ஜெகன் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் மழை பெய்து நின்றவுடன் ஒரு சில மணி நேரங்களில் மாநகரில் எங்கும் மழைநீர் தேங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அதற்கான பணிகளை செய்து வருகிறேன். எனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியான முறையில் மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறேன் என்று கூறினார். இந்த ஆய்வில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் திமுக வட்ட செயலாளருமான ரவீந்திரன், மாநகராட்சி சுகாதார அலுவலர் ராஜபாண்டி, மாமன்ற உறுப்பினர்கள் ஜான் சந்திரபோஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதில் நீங்கள் போடுறீங்களா? இதில் நீங்கள் போடுறீங்களா?
போலாமா?
ராஜபாண்டி காரை நாலாங்கேட்டு வர சொல்லுங்க, நடந்து போயிடலாம். அப்படி பார்த்தாச்சு இல்லை, நான் ஒரு இருபது நாளாக சொல்கிறேன். நோட் பண்ணுறீங்களா தம்பி? தம்பி நீ உங்க எந்த ஊர்? கல்யாணம் முடிஞ்சிட்டா? இங்கே தானே இருப்ப? எங்கள் கூட கொண்டாடி தீபாவளி என்ன? இந்த பாயிண்ட்டுக்கு வரணும். இந்த இப்படி இப்படி வாங்க. இவன் இடத்த விட வேண்டாம், இந்த இடத்துல லைட் எடுத்து விடணும். இங்கே வாங்க, நான் சொன்ன கேளுங்க. இதெல்லாம் கட்டி நிற்க தெரியல, நீங்கள் பார்த்துருங்க. எவன் ரயில்வேக்காரன் வந்தான்னு இல்லை ராஜபண்ண, அவன் வீடு எங்கே இருந்தாலும் வாசல் படி வச்சிடலாம். நீ மாயிரான்
Fifteen received on PhonePe.
எடுத்து விடு, வேமா பார்த்துக்கோங்க. அண்ணா இதில் அந்த கம்பு கம்பு கிடக்குண்ணா, லைட்டு அங்கிருந்து இழுக்க சொல்லுங்கண்ணா. இல்லை நிறையா கிடக்கு, கண்ணு விட்டு பாருங்க. எங்க ஏன் கண்ணுக்கு இல்லை, மூவ்மெண்ட் இல்லையா? அது வீடு தானே, ஏன் குப்பை வண்டி வருமா வராதா? அப்புறம் எதுக்கு பின்னாடி போடுறீங்க? தண்ணி போட ஓடுங்க. இதுல ஒரு இரநூறு வீடு அப்படிதான் போட்டிருக்கீங்க. நீங்க தான் எடுக்கணும். அவன் நான் தான் போட்டேங்கல்ல. ஆமா, இப்போ உங்க அஞ்சு போய் இறங்கு. இந்த வருஷம் ஃபுல்லா உள்ள வந்திருக்கீங்க, அதுலயும் இதை போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்கண்ணே. எடுங்கண்ணா, அதை அழுங்க முதல்ல எடுங்க. சொல்லுங்களேன், வந்துருவாங்க பார்த்துக்கோங்க. மத்தியானம் இப்போ எடுக்கணும்.
திருமணம் சென்றது. பதினோரு மாத அளவிற்குள்ளே நீண்ட கருத்து போதாதை கொண்டு திருநெல்வேலி பகுதியை சார்ந்தவர்கள்.